இப்போ இது பார்த்திங்கன்னா 1 மீட்ரு லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். இது என்ன ஸ்டிச் என்ன கட் பண்ண போகிறேன் அப்படின்னா PRINCE cut தான் பண்ண போகிறேங்க. இந்த PRINCE cut பார்த்திங்கன்னா எவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் பார்த்தீங்கனாலே அழகாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான tipstips தான் உங்களுக்கு நீட்டாக சொல்லித்தரேன். ஸோ இந்த மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த PRINCE cut ஒரு டைம் பார்த்தீங்கனாலே எல்லா ப்ளவுஸும் வந்து நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம இந்த லைனிங் கிளாத்தை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ பிரிச்சுட்டு இப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்மளை பார்த்த மாதிரி மடித்த பக்கம் இருக்கணும். சரிங்களா? ஓப்பன் சைடு வந்து நமக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கணும். சரியா? இது வந்து இப்போ PRINCE cut வந்து நான் கட் பண்ண போகிறேன். ஒரு 10.5னா பாருங்கள், ஒரு 10.5 இன்ச்சு இந்த சுத்தளவுக்கு வரும். அப்போ 44 இன்ச்சு வரும். சரிங்களா? 44 இன்ச்சு 21 22 சாரி 42 இன்ச்சு, 42 இன்ச்சு உள்ளவங்களுக்கு வந்து இந்த PRINCE cut வந்து நான் போடுறேன். எப்படின்னு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 இன்ச்சு வர மாதிரி 1.5 இன்ச்சுக்கு வந்து பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த அது இந்த அளவு பார்த்துக்கலாம். இல்லை ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது பண்ணிவிட்டு இதனுடைய உயரம், இதோட உயரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 14 இன்ச்சு. உயரம் வந்து கரெக்டாக 14 இன்ச்சு. 14 இன்ச்சுக்கு இந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுக்கோங்க. 14 இன்ச்சுக்கு கரெக்டாக ஒரு மார்க் போட்டு மேலே வந்து ஒரு தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு தையலுக்கு ஒரு மார்க்கு. இது 14 இன்ச்சு. சரிங்களா? இதனுடைய சுற்றளவு பார்த்திங்கன்னா 10.5 இன்ச்சு. 10.5 இன்ச்சுங்கும்போது 10.5 10.5 21, 21 ப்ளஸ் 21 வந்து 42. மொத்த டோட்டல் சுற்றளவு வந்து 42 இன்ச்சு. இந்த 42 இன்ச்சில் வந்து ஒரு பங்கு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதைத்தான் வந்து இந்த ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சைடு வந்து நம்ம வைக்கணும். இப்போ வந்து 10.5 இன்ச்சு பாருங்கள், இங்கே வந்து 10.5 இன்ச்சு இருக்குது. 10.5 இன்ச்சு ஒன்று இங்கே இருக்குது. ஸோ 10.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டேன். போட்டு இதையும் வந்து நம்ம இப்படி கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டுட்டு இப்போ இங்கேயும் வந்து கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இது வந்து ஆம்கோல் இறக்கம் பார்க்கலாம்.
இதை விட பார்த்திங்கன்னா இங்கே வந்து நெக்குக்கு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். நெக்கு வந்து 2.75, நெக்கு வந்து 2.75. இங்கேருந்து ஷோல்ட்ரு வந்து 3 இன்ச்சு, 3 இன்ச்சுக்கு பக்கத்தில் தையல் வாசி. இந்த 2.75 கிட்ட பக்கத்தில் வந்து இங்கே ஒரு இது போட்டிருக்கேன் நான். சரிங்களா? இப்போ இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு, ஆம்கோல் 6 இன்ச்சு. இப்போ இது எல்லாமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய உயரம் வந்து இது வந்து பேக் தட்டு. இதனுடைய உயரம் கீழேருந்து ஒரு 5 இன்ச்சு வச்சுக்கலாம். எவ்வளோ உயரம் இருக்கோ கீழ் உயரம் அந்த மாதிரி நீங்கள் நெக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நெக்கு வந்து வச்சுக்கோங்க. இது ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் நெக்கு. இது வந்து ஆம்கோல். இந்த ஆம்கோல் பார்த்திங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து 1.5 இன்ச்சு, இங்கேருந்து 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து எவ்வளோ உயரம் இருக்குது, இங்கேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 6 இன்ச்சு இருக்குது. 6 இன்ச்சில் பாதி 3 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு இருக்குது. 4 இன்ச்சில் பாதி 2 இன்ச்சு. ஸோ பாருங்கள், இப்போ நான் கரெக்டாக கர்வ் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே வந்து அட்கட் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே அட்கட் போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து 1.5 இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். மேலே ஒரு எக்ஸ்ட்ரா வெட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து தையலில் போயிடும். சரியா? தையலில் போயிடும். அது நான் உங்களுக்கு சொல்லாமல் விட்டுட்டேன். தையலில் போயிடும், அவ்வளோதான். இப்போ இங்கேயும் வந்து இந்த 2 கோடு. சரியா? அவ்வளோதான். இங்கே ஒரு அட்கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இங்கே ஒரு அட்கட் பண்ணியாச்சு. இது வந்து பேக் தட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து இதே மாதிரியே போட்டு PRINCE கட் வந்து நம்ம கட் பண்ணணும் ஃப்ரண்ட்டில். இந்த PRINCE கட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து PRINCE கட்டுக்கு அதே மாதிரி தான். பாருங்கள், ஃபோல்டிங் பக்கம் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கட்டும். இது வந்து ஓப்பன் சைடு இப்படி இருக்கட்டும். அதாவது ஓப்பன் சைடு வந்து நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கணும். இல்லை நம்ம PRINCE கட்டுக்கு வந்து இப்போ ஃப்ரண்ட்லேயும் போடலாம், நம்ம நார்மலாக இந்த மாதிரியே போட்டுக்கலாங்க, எப்பவும் போலே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இந்த பேக் தட்டு வெட்டியிருக்கோம் இல்லையா, இந்த பேக் தட்டை அப்படியே வச்சிடலாம் இது மேலே.
பேக் தட்டு அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு இது ஃபுல்லாக வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரியே நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, கீழே இருக்கிறதுக்கு கீழே அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த உயரம், இந்த ஆம்கோல், இது ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா நெக் எவ்வளோன்னு தெரியல. ஸோ அதுக்கு அந்த மாதிரி. இப்போ இந்த உயரம் எல்லாமே இதே அளவு தாங்க. சரியா? இப்போ நெக்கு வந்து ஃப்ரண்ட் நெக்கு, அதாவது முன்பக்கம் இருக்கிற நெக்கு, அந்த நெக்கு பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 5.5 இன்ச்சு. சரிங்களா? இந்த 5.5 இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம், இங்கே இந்த அர்க்காட் போடுற இடமெல்லாம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சரிங்க. இப்போ இந்த துணியை வந்து மேல் துணியை வந்து அப்படியே எடுத்துடலாம். அதாவது பேக்கில் எப்படி வெட்டியிருக்கோமோ அதே சைஸு வெட்டிக்கலாம். இந்த முன்னாடி மட்டும்தான் கழுத்திறக்கம் வந்து எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை அப்படியே ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இந்த ஆம்கோல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே வந்து இப்படி வந்து இந்த இடத்துல லைட்டாக பெண்டு வந்து அப்படி நெக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ணியாச்சு, இவ்வளோதான். இப்போ இந்த பேக் மாதிரியே இது ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரியே இது போட்டு இது கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டு நெக்கு மட்டும்தான் மறக்காமல் மேலே வந்து ஏற்றி வரணும். சரிங்களா? இவ்வளோ தான். இப்போ இது பேக்கு ஃப்ரண்ட்டு ஒரே மாதிரியே நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்படி அளக்கிறது PRINCE கட்டுக்கு அப்படின்னு பார்க்குறது இப்போது. சரிங்களா? இது எப்படி அளக்குறதுன்னு பார்க்கலாம். இது மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கிங்க. இப்போ பாருங்கள், இந்த ரெடி அளவு இருக்கு இல்லையா, இந்த ரெடி அளவுலேருந்து ஹைட் வந்து எத்தனை, 14 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இந்த 14 இன்ச்சில் வந்து நீங்கள் மெயினாக எத்தனை உயரம் வைக்கணும் அப்படின்னா பாருங்கள், இந்த கீழ்ப்பக்கம் இருந்து கரெக்டாக வந்து ஒரு 5 இன்ச்சு வச்சுக்கோங்க. கீழேருந்து ஒரு 5 இன்ச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. 5 இன்ச்சு, இங்கே 1 இன்ச்சு, மொத்தம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீழேருந்து வரும்போது 6 இன்ச்சு வரும் கணக்கு. சரியா? நம்ம இந்த மேல் கோட்டிலேருந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 5 இன்ச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, இந்த டாட்டோட சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3.5 இன்ச்சு வைக்கணுங்க. இதை ஆஸ் யூஸ்வல் எல்லாத்துக்குமே இந்த 3.5 இன்ச்சு நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப சின்ன சைஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு வைக்கலாம், இல்லை 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா, அதாவது ஒரு 8 சைஸ் ப்ளவுஸு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2.25 அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் இது வந்து 42 இன்ச்சு வருது. ஸோ இந்த 42 இன்ச்சுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 3.5 இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணணும். அதாவது இங்கேருந்து 3.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா இங்கெல்லாம் தையலுக்கு போயிடும். ஸோ மொத்தத்தில் வந்து 3.5 இன்ச்சு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ஹைட்டு வந்து இங்கே வருதுங்களா, 5 இன்ச்சு ஹைட்டு. நார்மலாக கீழேருந்து 6 இன்ச்சு வைக்கணுங்க. அதாவது பாருங்கள், இந்த கீழே ஃபுல்லிருந்து 6 இன்ச்சு நம்ம வைக்கணும். இந்த தையல் வேண்டாம் அப்படின்னா நம்ம இங்கேருந்து 5 இன்ச்சு வச்சா போதும். சரிங்களா? இதை கணக்கு. இப்போ இந்த இடம் வச்சிட்டிங்களா? இப்போ இது ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணுற இடம் இது. இது ரெண்டும் வந்து ஜாயின் பண்ணுற இடம் இது. இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து இந்த கொஞ்சம் குடஞ்சி வெட்டுவோம் இல்லைங்களா, அதையும் வந்து இப்போ வெட்டிக்கலாம். அவ்வளோதான், கொஞ்சம் குடஞ்சி வெட்டியாச்சு. இப்போ பாருங்க, இப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஒரு கோடு போட்டுக்கலாங்க. இந்த 3.5 இன்ச் வச்சுருக்கோம் இல்லையா, 5 இன்ச்சு ஹைட்டுக்கு இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டு இந்த கார்னர்லேருந்து இந்த எங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுதோ இந்த இடத்துல இருந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த கோடு போட்டாலும் இந்த கோடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ இந்த இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக இந்த நுனியில் மட்டும் இப்படி பெண்டு மாதிரி வரணும். இப்படி, அவ்வளோதான். அதாவது இப்படி ஷார்ப்பாக நம்ம கட் பண்ணாமல் லைட்டாக இப்படி பெண்டு வந்துடணும். இந்த இடம் நுனியில் மட்டும், இந்த இடத்துல மட்டும் பெண்டு வந்துடணும். வந்துட்டு இப்போ இங்கேருந்து நம்ம டாட் வைக்கணும். சரிங்களா? இங்கேருந்து டாட் வைக்கணும். இங்கேருந்து எவ்வளோ டாட் அப்படின்னா இதுக்கு இதுக்கும் நார்மலாக ஒரு 42 இன்ச்சுக்காரவங்களுக்கு 2.5 இன்ச்சு நம்ம நார்மலாக வந்து டக்கு வைப்போம். 2.5 இன்ச்சு டக்கு வைப்போம். இல்லை 3 இன்ச்சு 2.75 சம்திங்கில் வைப்போம். நம்ம வந்து இங்கேருந்து ஒரு 1.25 எடுத்தால் போதுங்க. 1.25, 2.5 இன்ச்சுக்கு வந்து 1.25 இங்கே எடுக்கணும். நல்லா பார்த்துங்க, 1.25 எடுத்துக்கணும். இங்கே இந்த 1.25 இங்கே எடுத்துட்டு பாருங்க, இங்கே வந்து 1.25 எடுத்துக்கணும். இங்கேருந்து டாட்டுக்கு 1.25. இந்த 1.25லேருந்து பாருங்கள் கரெக்டாக 1 இன்ச்சு உயரம் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த தையல் வாசி விட்டுட்டு மடித்து தைக்கிற இடத்த விட்டுட்டு இதுலேருந்து 1 இன்ச்சு வந்து எடுத்துக்கோங்க. இந்த 1 இன்ச்சு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணுறது இப்போ நேராக தான் வரணும். நேராக வந்து இங்கேருந்து எத்தனை, ஒரு 3 இன்ச்சு உயரம் நம்ம டாட் எப்பவும் போல் பிடிப்போம். 3 இன்ச்சு உயரம் டாட் பிடிப்போம். சரிங்களா? இப்போ இங்கேருந்து இதை வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். இது எதுக்கு இப்படி விட்டுருக்கேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இங்கேருந்து இப்படி வரணும். சரிங்களா? இந்த 3 இன்ச்சிலேருந்து இப்படி இங்கேருந்து கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், இந்த 1 இன்ச்சு எதுக்கு விட்டுருக்கேன் அப்படின்னா, இப்போ நார்மலாக இங்கேருந்து நம்ம டாட் இப்படி பிடிக்கிற மாதிரி இப்படி நீளமாக இப்படி இப்படி கொண்டு போனோன்னு வைங்க. இப்படி சுருக்கும் போது என்னாகும், வளைவாக வந்துருங்க. நம்ம இதை பட்டி ஜாயின் பண்ணும்போது வளைவாக வந்துடும். ஸோ அதுக்காக இந்த இடம் மட்டும் நம்ம இப்படி வச்சோம்னா நல்லா ஃப்ளாட்டாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ இது மடிச்சு அடிக்கும்போது நமக்கு நல்ல ஃப்ளாட் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இங்கேருந்து 1 இன்ச்சு வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கணும்.
அப்புறம் இந்த 3 இன்ச்சு ஹைட்டுக்கு இங்கே மார்க் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ இவ்வளோதான். சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கேருந்து நம்ம பட்டி பிடிப்போம் இல்லையா, ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த சைடும், சாரி இந்த சைடு பிடிக்கக்கூடாது. நம்ம அதாவது நமக்கு வந்து இப்போ ரைட் சைடு வருதுங்களா, ரைட் சைடு இந்த பட்டி பிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த பட்டிக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதே மாதிரி இந்த சைடு தான் வந்து நம்ம இது பண்ணிக்கணும், கட் பண்ணணுங்க. இது தப்பு. இந்த சைடு தான் வந்து வரைஞ்சிக்கணும். பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கிறது. இப்போ இங்கேருந்து இப்படி பெண்டு வந்து இவ்வளோதான். சரிங்களா? இதுதான் PRINCE கட்டு. சரிங்களா? இப்போ இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து இதிலேருந்து நம்ம போட்டுக்கலாம். முதல்ல வரைஞ்சோம் இல்லையா, இந்த முதல்ல வரைஞ்சதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து கட் பண்ணியாச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இங்கேருந்து அப்படியே கட் பண்ணிட்டு போகலாம், இல்லைன்னா மேலேருந்தே கட் பண்ணிக்கலாம். இந்த சைடு விட்டுருக்கோமா, அதாவது இங்கே நம்ம டாட் எங்கே வைக்கிறோமோ அந்த சைடு தான் வந்து நம்ம 1/4 இன்ச்சு வந்து கம்மி பண்ணணும். புரிஞ்சுக்குங்க அதைய. பாருங்கள், அந்த ரெண்டாவது தையல் போட்டு வரைஞ்சிருக்க இல்லையா, அதிலிருந்து லைட்டாக இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல துணியை வெட்டக்கூடாது நம்ம. சரியா? இந்த இடத்துல துணி வெட்டக்கூடாது, வெட்டினோம்னா ஷேப் மாறிடும். ஸோ இந்த இடத்துக்கு மட்டும் எப்பவும் போல் நம்ம எவ்வளோ உயரம் கட் பண்ணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே கொண்டு வந்து நீட்டாக இதுவரை கொண்டு வந்து அவ்வளோதான். இந்த பீஸ் வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க PRINCE கட்டு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொன்னது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இவ்வளோதான் PRINCE கட்டு. இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் பாருங்கள். இப்படி எடுக்கும்போது பாருங்கள், ஒரு சைடு இப்படி, இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி, இந்த சைடு இப்படி வந்துடும். சரிங்களா? இப்போ இது கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்க்கலாம்.
இதுதான் நம்ம கீழே வருது. இது எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். இதை அப்படியே இப்படி எடுத்து இங்கேருந்து இதை அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு பாருங்கள், கரெக்டாக வருது பாருங்கள், கரெக்டாக வருது பாருங்கள். பாருங்கள், இங்கேருந்து அப்படியே கொண்டு வந்து இந்த வளைவில் தைச்சி இதுலேருந்து இப்படி தைச்சி பாருங்கள். இது கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. அளந்து பாருங்கள், எண்டு வரை கரெக்டாக வருது. அப்படியே ஒரு ஸ்டிச் பண்ணுங்க. ஸ்டிச் பண்ணி இப்படி திருப்பினீங்கன்னா அழகான PRINCE கட் வந்து உங்களுக்கு உருவாகி கிடைக்கும். சரிங்களா? இவ்வளோதாங்க PRINCE கட்டு. ரெண்டு சைடு வந்து நம்ம தைச்சிக்கலாம். இது தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஓப்பன் வேணுன்னா ஃப்ரண்ட் ஓப்பன் வச்சுக்கலாம், இல்லை பேக் ஓப்பன் வேணாலும் பேக் ஓப்பன் வச்சுக்கலாம். நான் இது ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பீஸாக வெட்டாமல் ஏன் வெட்டியிருக்கேன்னா, நமக்கு ஃப்ரண்ட்டு தேவை அப்படின்னா நம்ம இப்படியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இப்படியே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டு நம்ம இது பண்ணலாம். இல்லை நமக்கு பேக் ஓப்பன் தான் வேணும் அப்படின்னா இதை மட்டும் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேக் ஓப்பன் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் சென்டரில் வந்து நான் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இந்த tipstips எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து போட் நெக் வந்து எப்படி கட் பண்ணி வெட்டி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணி காமிக்கிறதுங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் நான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது இன்னொருத்தவங்களுக்கு தெரியணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ உங்களுக்கு எது புரியல எதுவும் தெரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, thank you. இது எப்படி இருக்குன்ட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த கட்டிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு வேணும். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் நான் வந்து கட்டிங் வந்து நிறைய போட முடியும். அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஸோ எனக்கு இருக்கிற டயத்தில் நான் தான் வந்து வீடியோ எடுத்து நான் தான் போஸ்ட் பண்ணணுங்க. ஸோ அதனால் நான் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கிறேன், எனக்கு ஹெல்ப்புக்கு யாரும் கிடையாது. ஸோ அதனால தான் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா sorry, pardon me. Okay, next ஏதாவது கமெண்ட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.